Tamil Cinema மட்டுமில்லாமல் இந்திய சினிமாவின் அடையாளமாக இருப்பவர் இசைஞானி Ilayaraja. இசையில் இவர் செய்வதையெல்லாம் புரட்சியாக உள்ளது என பல ஜாம்பவான்கள் பட்டியலிட்டு கொண்டாடுகிறார்கள். Ilayaraja வே புரட்சிதான் என இசையமைப்பாளர் தெனுமா குறிப்பிட்டுள்ளார். இப்படியான Ilayaraja தனது திரைப்பயணத்தை இசையமைப்பாளராக தொடங்குவதற்கு முன்னர் மரண பயத்தை எதிர்கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவரே தெரிவித்துள்ளார். இசைஞானி Ilayaraja கடந்த மார்ச் எட்டாம் தேதி லண்டனில் தனது சிம்போனியை அரங்கேற்றம் செய்தார். இவரது சிம்போனி இசையை உலகம் முழுவதும் உள்ள பலரும் பல நாடுகளிலிருந்து புறப்பட்டு சென்று நேரில் கேட்டனர். இவரது சிம்போனி இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை தேடி தந்துள்ளது. Ilayaraja வுக்கு வரும் ஜூன் இரண்டாம் தேதி, அதாவது அவரது பிறந்த நாளில் தமிழ்நாடு அரசு சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட உள்ளது. இது தொடர்பான செய்தியை தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாகவே தெரிவித்துள்ளது. இந்நிலையில் Ilayaraja சமீபத்தில் அளித்த பேட்டியில் தனது இளமை காலம் குறித்தும், தான் தனது சொந்த ஊரை விட்டு Cinema வாய்ப்பு தேடி சென்னை வந்தபோது தான் என்னென்ன சவால்களை எதிர்கொண்டேன் என பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்து கொண்டுள்ளார். அதில் மிகவும் முக்கியமான விஷயமாக அவர் ஒருமுறை தான் இறந்து விடுவேன் என அச்சப்பட்ட விஷயத்தையும் பகிர்ந்துள்ளார். அதாவது Ilayaraja அப்போது தன்ராஜ் மாஸ்டரிடம் மாணவராக இருந்துள்ளார். அப்போது அவர் மைசூரில் கச்சேரிக்காக வந்துள்ளார். மைசூரில் அவர்கள் தங்கியிருந்த அறையில் அவரும் அவரது நண்பர்களும் இருந்துள்ளனர். கச்சேரி முடிந்த பின்னர் Ilayaraja வுக்கு மிகவும் காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அவர் அறையிலேயே தங்கியுள்ளார். இதனால் அறையை வெளியே பூட்டிவிட்டு அவரது நண்பர் வெளியே சென்றுள்ளார். இது Ilayaraja வுக்கு தெரியாது. இப்படி இருக்கும்போது Ilayaraja வுக்கு காய்ச்சல் மிகவும் அதிகமாகியுள்ளது. அந்த நேரத்தில் அவரால் அறையை விட்டு வெளியே போக முடியவில்லை. அறையில் போன் இல்லாததால் ஹோட்டல் நிர்வாகத்தையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. நேரம் ஆக ஆக காய்ச்சல் அதிகமாகிக் கொண்டே இருந்துள்ளது. அதுவரை இந்த அளவிற்கு காய்ச்சல் Ilayaraja வுக்கு வந்ததில்லை என்பதால் அவ்வளவுதான், நாம் உயிரோடு இருக்க மாட்டோம், இதுதான் நமது கடைசி நாள், உயிர் பிழைக்க வழியே இல்லை என நினைத்து தனது அம்மா, மனைவி, குழந்தைகளை நினைத்து அழுதுள்ளார். உங்களை எல்லாம் விட்டுவிட்டு போக போகிறேன் என அழுதுள்ளார். அதன் பின்னர் வெளியே போன Ilayaraja வின் நண்பர் வந்து கதவை திறந்து Ilayaraja விடம் மன்னிப்பு கேட்டுள்ளார். இது மட்டுமில்லாமல் தாங்கள் அனைவரும் மூகாம்பிகை அம்மன் கோவிலுக்கு செல்ல உள்ளதாகவும் நீ வருகிறாயா ராஜா என கேட்டுள்ளார். Ilayaraja கொஞ்சம் யோசித்து கொண்டு நாம் சாவதாக இருந்தால் மூகாம்பிகை அம்மன் கோவிலுக்கு சென்று சாகலாம் என முடிவெடுத்து கோவிலுக்கு வருவதாக தெரிவித்துள்ளார். கோவிலுக்கு வருவதாக Ilayaraja சொன்ன பின்னர் அடுத்த ஐந்து நிமிடத்தில் Ilayaraja வின் காய்ச்சல் முழுவதும் குறைந்துள்ளது. இவ்வாறு Ilayaraja அந்த ஒரு பேட்டியில் தனது மரண பயத்தை பற்றி கூறியுள்ளார். அவரது இந்த பேச்சு தற்போது பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது.